ஏழு ஐம்பத்தி மூணுக்கு முதல் முதலாக எழுந்திருச்சு கிளம்பியிருக்கோம். ஆமாம், இது என்ன கொடி? ஓகே, நாங்கள் கிளம்பிட்டோம்.
ஹாய், என்னடா மணி ஆறாயிடுச்சு. ஒரு இடத்துக்கு போகணும்னு சொல்லியிருந்தேன். ஆறு மணிக்கெலாம் இங்கேருந்து கிளம்பணும்னு சொல்லியிருந்தேன். இன்னும் யாரும் எந்திரிக்க மாட்டுறாங்க. அதோடு தூங்கிட்டு இருக்கான். பூஜா, பூஜா,
என்னடா?
பூஜா,
ஆனா ஏன் எந்திரிக்க?
எந்திரிங்க ஐயா, எந்திரிப்பா, அம்மா எந்திரிங்க,
எந்திரிச்சிருப்பா. அஞ்சு நிமிஷம், அஞ்சு நிமிஷம்,
கொஞ்சம் எந்திரிங்கப்பா.
அஞ்சு நிமிஷம், அஞ்சு நிமிஷம், அஞ்சு நிமிஷம் எந்திரிச்சு போப்பா.
Hashini, மணி ஆறாச்சு Hashini,
நீ அவன் அவன் எழுப்பணும். எந்திரிக்கிற நடி.
ஆறு மணி ஆயிடுச்சுமா.
எந்திரிச்சு போங்க ராஜு.
இன்னைக்கு கேன்சல் ஆயிரும் வழக்கம் போல். நான் நாலு மணிக்கு படுத்து அலாரம் அடிச்சு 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 நாலரைக்கு வச்சேன். எந்திரிக்கிறேன், படுக்கிறேன், எந்திரிக்கிறேன், படுக்கிறேன். கடைசியில் அஞ்சரை மணிலேருந்து எழுப்பிட்டு இருக்கேன், எந்திரிக்க மாட்டேறாங்க. பார்ப்போம் என்ன நடக்குதுன்ட்டு.
என்னோட வாழ்க்கை தருணத்திலேயே ஏழு ஐம்பத்தி மூணுக்கு முதல் முதலாக எழுந்திருச்சு கிளம்பியிருக்கோம் வாழ்க்கையிலேயே. ரொம்ப ஒரு ரிஸ்க் எடுத்து ரிஸ்க் எடுத்து வந்திருக்கோம். இப்போ நம்ம எங்கே கிளம்பி ஜம்முன்னு போயிட்டுருக்கோம், ட்ரெஸ் நல்லா இருந்துச்சுன்னா கமெண்ட்ல சொல்லுங்கள். இப்போ நம்ம எங்கே கிளம்பி ஜம்முன்னு போயிட்டுருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இப்போ நமக்கு வந்து ரெண்டு ஃபங்க்ஷன் இருக்குது. ஒன்று ஈரோடு, ஒன்று சேலம். ஈரோடில் வந்து நம்ம மக்கள் அப்பா வந்து மேரேஜ் வச்சுருக்காங்க. ஆமாம், இது என்ன கொடி? சரி, பேசிக்கிட்டு பாருங்க கொடி. அப்புறம் அதுக்கடுத்து வந்துட்டு சேலமில் வந்து நமக்கு ஒரு அவார்டு ஃபங்க்ஷன் இருக்குது. ஸோ இது ரெண்டையுமே வந்து நம்ம இப்போ அட்டன் பண்ண போகிறோம். அதுக்கு முன்னாடி ஈரோட்டில் வந்து நம்ம யார் யாரை மீட் பண்ண போகிறோன்னு இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரியும். நல்லா ரோட்லேருந்து பேசிகிட்டு இருக்கேன், யாரும் நம்மளை பார்க்கவே இல்லை. அதனால் இப்போ ஈரோட்டில் வந்து யார் யார் வந்து வராங்கன்னு சொல்லி இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஒரு பொம்பளை புள்ளையே கிளம்பிடுச்சு மேக்கப் போட்டு. இவங்கெல்லாம் வரவே மாட்டாங்க. இவங்களால வச்சுட்டு என்ன பண்ற, ஒரு டைமிங் கீப் அப் இல்லை. வாயில வெள்ளை கலர்ல ஆ ஒரு டைமிங் கீப் அப் இல்லை இவங்களுக்குலாம். என்ன பண்றது, எல்லாம் ஆசினியே சமாளிக்க வேண்டியதா இருக்கு. ஸோ அந்த அந்த பொம்பளை கெட்டு பொம்பளை வேஷம் கூட ஓட்டலாங்க, ஆனால் அந்த பொம்பளை கெட்டப்பில் தான் போடவே முடியல. அது நடக்கிறது தான், இதை தூக்கிக்கிட்டே நடக்கணும். ஆ அப்படி. சரி, ரொம்ப வள வளன்னு பேச வேண்டாம், வாங்க வீடியோ. எங்கள் பெரியம்மா வராங்க, பெரியம்மா கடைக்கு போகிறாங்கன்னு நினைக்கிறேன். சரி வாங்க, ரொம்ப பேச வேண்டாம், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, நாங்கள் கிளம்பிட்டோம். எங்கள் அப்பா பொண்ணு மாதிரி மேக்கப் பண்ணிட்டு ரொம்ப கேவலமாக பண்ணிட்டு இருக்கோம். பொண்ணே வந்து கிளம்பிட்டேன். ஒரு அக்கறை இல்லை, டைமிங் கீப் அப் இல்லை, ஆ ஒரு சென்ஸ் இல்லை. ஐயோ, அடிக்கடி இன்னொன்று இல்லை இல்லை இன்னொன்று சொல்லுவாரு.
நாட்டிலே ரொம்ப பேசாதப்பா, ஆஜி வச்சு.
இருங்க இருங்க, உங்க நீங்க சொல்றத சொல்லிடுறேன். காமன் சென்ஸ் மெயினா இல்லை அப்பாக்கு. எப்படி ஆ
ஏய் அது விடு, மேட்ருன்னு சொல்லு. என்ன நம்ம எங்க போ போறோம், மக்கள் எதுக்கு போறோங்கிறது வீடியோ கொடுப்பாங்க.
சொல்லிட்டேன், நான் வெளியவே சொல்லிட்டேனே. மாமா மக்கள் அப்பா ஃபங்க்ஷன் போன்னு சொல்லிட்டேன், எல்லாம் சொல்லிட்டேன்.
அசிங்கப்பட்டான் ஆட்டோக்காரன், அசிங்கப்பட்டான் ஆட்டோக்காரன், அசிங்கப்பட்டான் ஆட்டோக்காரன்.
எப் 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 கண்ணு வெயில். ஓகே, எப்பா எப்பா. ஆ ஓகே.
போன உள்ள போய்
செப்பல் பிஞ்சு போச்சு.
டேய், நீ தான் தள்ளி தள்ளி விடாத. எங்களை அடிச்சு ஒழுக்க போற.
உலக சாதனை. ஏனடி உலக சாதனை? இங்க பாருங்க.
டேய், காலை விட, மேல விட காலை.
என் புருஷன் வேலைக்காரன் மாதிரி வேலை செய்ய விட்டு உலக சாதனைங்கிறியா?
உள்ள உள்ள தள்ளுறா.
அந்த கண்ணாடி ஏத்துப்பா.
ஏத்து ஏத்து.
இருமா இருமா, இறங்கி தலையில சீட்டு ஏத்திக்கலாம்.
அம்மா டைம் இல்லம்மா.
எங்களுக்கு லொக்கேஷன் தெரியலன்னு சொல்லி ஒரு இடத்துல நின்றுட்டு இருந்தோம். அப்போ நாங்கள் மணிமாமா தனாத்த லொக்கேஷன் கேட்டிருந்தோம். ஆனால் பட் அவங்க எங்களுக்கு பின்னாடி வந்துட்டு இருந்தாங்க போல, எங்களுக்கு தெரியல. சரின்னு சொல்லிட்டு நான் ஒரு அக்காட்ட வீடியோ கால் பண்ணிட்டு ட்ரெஸ் எல்லாம் காட்டிட்டு இருந்தேன். பார்த்தா ஆப்போசிட்ல ஒரு பிளாக் கலர் கார் நின்றுச்சு. நான் நோட் பண்ணிட்டேன். பார்த்தா சடனாக அந்த கார் திரும்பி எங்களை இடிக்க வராங்க. அது யாருன்னு பார்த்தா எங்கள் தனாத்தை, எங்கள் மணிமாமாவும். நாங்கள் அவங்களுக்கு சர்ப்ரைஸ் பண்ணலாம்னு பார்த்தா அவங்க எங்களுக்கு சர்ப்ரைஸ் பண்ணிட்டாங்க. அப்புறம் கொஞ்ச நேரம் நாங்கள் பேசி சிரித்து விளையாண்டுட்டு இருந்தோம். ஆல்ரெடி ரொம்பவே டைம் ஆயிடுச்சுன்னு சொல்லி அப்புறம் எல்லாருமே கிளம்பிட்டோம். முன்னாடி மணிமாமா கார் போயிட்டு இருக்கு, பின்னாடி நாங்கள் வந்துட்டு இருக்கோம். அதுவும் இந்த ஃபங்க்ஷன் வந்து அஞ்சு வருஷமா நடந்துட்டு இருக்கு. அஞ்சு வருஷத்துல இதான் நான் ஃபர்ஸ்ட் டைம் போகிறேன். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா மாற்றுத்திறனாளி ஒன்பது ஜோடிகளுக்கு வந்து கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க. அதுக்கு வந்து நம்மளை வந்து இன்வைட் பண்ணியிருந்தாங்க மக்களப்பா. ஸோ ஒரு வழியாக நாங்களும் வந்துட்டோம். பார்த்தா அங்கே நிறைய பேர் வந்திருந்தாங்க. இதுல என்ன மெயின் பாத்தீங்கன்னா தனாத்தைக்கு நான் வரதே தெரியாது போல. Hashini கிளம்பிட்டாலான்னு சொல்லி மாமா கேட்டிருக்காங்க. அப்பதான் தெரியுது அத்தைக்கு நான் வரேன். அவங்க வந்து சொல்றாங்க, எனக்கு நீ வந்தக்கப்புறம் தான் மனசே நிம்மதியா இருந்துச்சு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அப்பா மாமா சஞ்சயனா எல்லாருமே வந்து கார் நிப்பாட்ட போயிட்டாங்க. அது வரைக்கும் நாங்கெல்லாம் பேசிட்டு இருந்தோம். அப்புறம் மணி மாமா வந்துட்டாங்க. அப்புறம் அம்மா வேற ரொம்ப டைம் ஆயிடுச்சு, வாங்க உள்ள போலாம்னு சொல்லிட்டு நாங்கெல்லாம் உள்ள போயிட்டோம்.
இந்த கல்யாணம் எங்க நடந்துச்சுன்னா ஈரோட்டில் இருக்கிற ராஜீவ்காந்தி பாலிடெக்னிக் காலேஜில் தாங்க நடந்துச்சு. இங்கே அப்துல் கலாம் சார்லாம் வந்திருக்காங்க. எனக்கு இந்த காலேஜ் வந்து ரொம்பவே பெருமையாக இருக்கு. இந்த கல்யாணத்துக்கு யார் யார் வந்திருக்காங்கன்னு வாங்க உள்ள போய் பார்ப்போம்.
மணியினுடைய வருங்கால மனைவி, அதே டேவிட், இஸ்மாயிலு, நிறைய பேர் வந்திருக்காங்க. இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்து சென்றிருக்கக்கூடிய முன்னாள் அமைச்சர் அவர்களையும், அதே போல இன்னும் சற்று நேரத்தில் வருகை தர இருக்கக்கூடிய மாவட்ட ஆட்சித்தலைவர், மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர், அதன் பிறகு அரை மணி நேரம் ஒரு மணி நேரத்தில் வருகை இருக்கக்கூடிய மாண்புமிகு அமைச்சர் பெருமக்கள் மதிவேந்தன் அவர்களையும், அம்மா சொன்னாங்க கண்டிப்பா அண்ணனை மட்டும் இல்ல அண்ணி அனுப்பிச்சு வைக்கிறேன் அப்படின்னாங்க. ஆனா அண்ணி வருவாங்கன்னு நான் நினைச்சு கூட பார்க்கல. அவங்களும் இங்க வந்திருந்தாங்க. அவர்களை நான் வருக வருக என்று உணர்வுகள் அறக்கட்டளையின் சார்பாக உங்கள் கைத்தட்டலோடு வரவேற்கின்றேன்.
திருப்பூர் ராணி Hashini அவர்களே அவர்கள் அறிவிக்கப்பட்டார்.
அப்புறம் மக்கள் ராஜன் அப்பா வந்து எல்லாத்தையும் வாங்க வாங்கன்னு சொல்லி உள்ள கூட்டிட்டு போயிட்டாரு. ஒரு வருஷம் கழிச்சு நான் அப்பாவை பார்த்தனால எனக்கு ரொம்ப ஹாப்பியாவே இருந்துச்சு.